திருச்சி விமான நிலையத்திற்கு வந்தடைந்த உடனேயே ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்த பிரதமர் நரேந்திர மோடி, இன்னும் நான்கு மாதங்களே நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவில் இருந்து விரட்டி அடிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மத்திய அரசு செய்து வருவதாகவும், தற்பொழுது மும்முரமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவுடன் ஆலோசனையும் நடத்தி வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரட்டியடிக்கப்பட்டு வரும் நிலையில் பெரும்பான்மையான ஆதரவுகள் ஓ பன்னீர்செல்வம் பக்கமே இருக்கிறது. தற்பொழுது திருச்சிக்கு வந்த நரேந்திர மோடி அவர்கள் தற்பொழுது எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களையும் தனிப்பட்ட முறையில் சந்திக்காமல் இருந்துள்ளார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்தவுடன் இரண்டு நிமிடங்கள் பேசியுள்ளதாகவும், மேலும் தமிழகத்தில் தற்பொழுது அதிமுக திமுக இரு கட்சிகளை பெரும்பான்மையான கட்சிகளாக இருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஒருபோதும் பாஜகவுடன் இணையாது என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் நிலையில் மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பக்கம் வந்துவிட்டால் நிச்சயமாக பாஜகவுடன் கைகோர்ப்போம் என்று ஓ பன்னீர்செல்வம் மட்டுமல்லாமல் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் இவர்களும் கூறியிருந்தனர். இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்தித்த நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயமாக மேல்முறையீடு வழக்கில் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்பிக்கையும் அளித்திருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை அறிந்த உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழக்கை விசாரணை செய்வதற்கு முன்பாக தனக்கு சாதகமான ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை செய்தும் வருகிறார். தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தது தற்பொழுது மகிழ்ச்சியடைந்துள்ள ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். மீண்டும் இன்று முழுவதும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிராகரிப்பதற்காகவே ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்தித்துள்ளார் என்றும் பாஜகவினர்கள் கூறியுள்ளனர்.